Hello friends, காலை வணக்கம். என் சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் கொடுத்த ஒரு ஆதரவிற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்பவே எனர்ஜிக்காக இருக்குது. நீங்கள் பண்ணுற லைக்கு, சப்ஸ்கிரைபர் ஆனால் எதுனாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க நம்ம சேனலுக்கு. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சைவ மட்டன் பிரியாணின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு, மீன் மேக்கர்லாம் போட்டு சும்மா ஒரு வெஜ்ஜு பிரியாணி மாதிரி இன்றைக்கி பண்ணேன். பசங்களுக்கு சூப்பராக இருந்ததுங்க. நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் சர்ச் பண்ணி பாருங்கள். மட்டன் பிரியாணி போட்டிருக்கேன், சிக்கன் பிரியாணி, வெஜ்ஜு பிரியாணி எல்லாமே போட்டிருக்கேன். போய் பார்த்து சர்ச் பண்ணி பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் இந்த பசங்களுக்கு நம்ம என் பிள்ளைங்க கேட்டுச்சுங்க, இன்றைக்கி வெஜ்ஜு பிரியாணி மாதிரி பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி காலையில் அவங்க பிடிச்ச மாதிரியே வெஜ்ஜு பிரியாணி பண்ணி கொடுத்தாச்சு. சூப்பராக இருந்தது. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மழைக்கு ரொம்ப இந்த மாதிரி காலையிலே சூடாக சாப்பிட்டா சூப்பராகவே இருக்கும். நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பசங்களுக்கும் என்ன பண்ணேன்னா அவங்க லஞ்ச் பாக்ஸில் வந்து பேக் பண்ணிட்டேன். அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. உங்களுக்கு ஸ்கூலும் கிளப்பி விட்டுட்டேன். காலையில் சாப்பிட ரெடி பண்ணிட்டேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நான் மேலே வர முடியும். சரிங்களா? பாய் மக்களே.